ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பாளர்களும் நாட்டை சுற்றி பார்க்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பொது சேவைனா அது டாக்ஸி தான். நாடு முழுவதும் வணிக வளாகங்கள், விமான நிலையங்கள், ஹோட்டல்கள்னு பல முக்கிய இடங்களில் டாக்ஸி லைனாக நிற்கும். ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கக்கூடிய ஏழு எமிரேட்கள்லையுமே ஆன்லைன் வழியாவோ இல்லை தொலைபேசியிலேயோ உங்களால் டாக்ஸியை புக் பண்ண முடியும். இந்த முன்பதிவு தளங்கள் ஒரு எமிரேட்லேருந்து மற்றொன்றுக்கு மாறுபடும். டாக்ஸி கட்டணமும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக இருக்காது. அதனால் ஒவ்வொரு எமிரேட்லேயும் டாக்ஸியை முன்பதிவு செய்கிறது எப்படி, எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அபுதாபி. அபுதாபியில் நீங்கள் டாக்ஸியை புக் பண்ண ரெண்டு வழிகள் இருக்குது. அதில் ஒன்று six zero zero five three five three five three இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அபுதாபி டாக்ஸி செயலியை இன்ஸ்டால் பண்ணி அதில் உங்கள் மொபைல் எண்ணை உள்ளிட்டு ஆன்லைன் வழியாக முன்பதிவு செய்யலாம். அபுதாபியில் டாக்ஸி கட்டணம் நேரத்தை பொறுத்து மாறுபடும். காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஆரம்ப கட்டணம் ஐந்து திர்ஹம்ஸ் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும், ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு திர்ஹம்ஸ் காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடத்திற்கும். குறைந்தபட்ச கட்டணம் பன்னிரெண்டு திர்ஹம்ஸ், முன்பதிவு கட்டணம் நான்கு திர்ஹம்ஸ். இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை ஆரம்ப கட்டணம் ஐந்து புள்ளி ஐம்பது திர்ஹம்ஸ் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும், ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு திர்ஹம்ஸ் காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடத்திற்கும். குறைந்தபட்ச கட்டணம் பன்னிரெண்டு திர்ஹம்ஸ், முன்பதிவு கட்டணம் ஐந்து திர்ஹம்ஸ். ஏர்போர்ட் டாக்ஸிகள் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஆரம்ப கட்டணம் இருபது திர்ஹம்ஸ் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும், ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு திர்ஹம்ஸ் காத்திருக்கும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும், ஐம்பது ஃபில்ஸ், முன்பதிவு கட்டணம் நான்கு திர்ஹம்ஸ். இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை ஆரம்ப கட்டணம் இருபது திர்ஹம்ஸ் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும், ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு திர்ஹம்ஸ் காத்திருக்கும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஐம்பது ஃபில்ஸ், முன்பதிவு கட்டணம் ஐந்து திர்ஹம்ஸ். துபாயில் நீங்கள் டாக்ஸியை புக் பண்ணுறதுக்கு கரீம் அப்படிங்கிற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்லேயே உங்களுக்கு பல ஆப்ஷன் இருக்குது. கேபை புக் பண்ணணும்னா ஹலா டாக்ஸி அப்படிங்கிற விருப்பத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. துபாயில் டாக்ஸிக்கான ஆரம்ப கட்டணம் பன்னிரெண்டு திர்ஹம்ஸ். ஆனால் சில பகுதிகளை இருபது திர்ஹம்ஸ் வரை வசூலிக்கிறாங்க. சார்ஜா. சார்ஜாவில் பல வழிகளை நீங்கள் டாக்ஸியை புக் பண்ணிக்கலாம். சார்ஜாவில் ஒரு டாக்ஸியை புக் பண்ண ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ரெண்டு ஐந்து ரெண்டு ஐந்து ரெண்டு இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். இல்லை ஆர்டிஏவோட சார்ஜா ஆப் மூலமாக நீங்கள் இணையதளத்துலையும் புக் பண்ணிக்கலாம். சார்ஜாவில் குறைந்தபட்ச கட்டணம் பதினான்கு திர்ஹம்ஸ் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும் ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு திர்ஹம்ஸ். அஜ்மான்.
அஜ்மானில் நீங்கள் டாக்ஸியை புக் பண்ணுறதுக்கு ஆறு ஜீரோ ஜீரோ ஐந்து ஒம்பது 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 ஏழு இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். ரூட் அஜ்மான் ஆப் மூலமாகவும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அஜ்மானில் டாக்ஸி கட்டணம் குறைந்தபட்ச கட்டணம் பதிமூணு திர்ஹம்ஸ். மாதாந்திர எரிபொருள் விலையை பொறுத்து ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும் கட்டணம் மாறுபடும். ராஸ் அல் கைமா இங்கே டாக்ஸி எல்லாம் ரொம்பவே சீப்பாக இருக்கும். முன்பதிவு செய்ய சயிர் அப்ளிகேஷனை பதிவிறக்கணும். இங்கே காலையில் ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஆரம்ப கட்டணம் நான்கு திர்ஹம்ஸ். இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை ஆரம்ப கட்டணம் ஐந்து திர்ஹம்ஸ். பிற எமிரேட் பயணங்களுக்கான ஆரம்ப கட்டணம் பதினைந்து திர்ஹம்ஸ். ஒவ்வொரு ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மீட்டருக்கும் ஒரு திர்ஹம்ஸ். ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும் ஒன்று புள்ளி எட்டு எட்டு திர்ஹம்ஸ். முதல் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு காத்திருப்பு கட்டணம் நிமிடத்திற்கு ஐம்பது ஃபில்ஸ். குறைந்தபட்ச கட்டணம் ஆறு திர்ஹம்ஸ். ஒரு பயணத்திற்கான சேவை கட்டணம் இரண்டு திர்ஹம்ஸ். மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.